நம்மள சுத்தி இருக்கிற சாதாரண பொருள்கள்ல கூட சில சமயம் நாம எதிர்பார்க்காத பெரிய கதைகள் ஒளிஞ்சிருக்கும் தெரியுமா? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பழைய புத்தகத்தோட கதையை தான் நாம பார்க்க போறோம்.
இந்த புத்தகத்தோட அட்டைய பாருங்களேன். ஒரு பழங்கால கடவுளோட படம் இருக்கு. இத பார்த்தா ரொம்ப பழைய கதை மாதிரி தோணும். ஆனா இதோட உண்மையான கதை நாம நினைக்கிறத விட ரொம்பவே மாடர்னானது. வாங்க, இந்த புத்தகத்தோட ரகசிய பக்கங்களை ஒன்னொன்னா புரட்டி பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த புத்தகம் எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கலாமா? அதுக்கு அதோட பக்கங்கள்ல ஒளிஞ்சிருக்கிற சில க்ளூஸை நாம தேடணும்.
இங்க பாருங்க, இந்த பக்கத்துல தெரியுதா இந்த ஸ்டாம்ப்ஸ்? இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த புத்தகம் ஒரு லைப்ரரியோட கலெக்ஷன்ல இருந்திருக்கு. அப்போ இது சும்மா ஒரு சாதாரண புக் இல்ல, இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு.
இப்போ இந்த புத்தகத்தோட கதைக்கு ஒரு அட்ரஸ் கிடைச்சிருச்சு. இது சிங்கப்பூர்ல இருக்கிற கிளெமெண்டி டவுன் செகண்டரி ஸ்கூல்ல இருந்திருக்கு. அங்கதான் இதோட கதை ஆரம்பிச்சிருக்கு.
இந்த டேட்டை பாருங்க, மார்ச் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அன்னைக்கு தான் இந்த புக்கை அந்த ஸ்கூல் லைப்ரரியில அதிகாரப்பூர்வமா சேர்த்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஓகே, இந்த புக் லைப்ரரிக்கு வரத்துக்கு முன்னாடி இது எங்க, எப்படி உருவாக்கப்பட்டது, அதோட பிறப்பை பத்தி கொஞ்சம் தோண்டி பார்க்கலாம் வாங்க.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு பாருங்க. இதோட பப்ளிஷர் அட்ரஸ் சிங்கப்பூர்ல இருக்கு. ஆனா இத பிரிண்ட் பண்ண பிரஸ்ஸோட அட்ரஸ் சென்னையில இருக்கு. அப்போ இது ஒரு இன்டர்நேஷனல் கொலாபரேஷன்.
இந்த டேபிள்ல பார்த்தா இன்னும் கிளியரா புரியும். பப்ளிஷர் சிங்கப்பூர்ல இருக்கிற விஸ்வநாதன் பப்ளிகேஷன்ஸ், பிரிண்டர் சென்னையில இருக்கிற வள்ளல் பாரி அச்சகம். முதல் பதிப்பு வந்தது டிசம்பர் நைன்டீன் எயிட்டில. சோ சிங்கப்பூர்ல பப்ளிஷ் ஆகி சென்னையில பிரிண்ட் ஆயிருக்கு. அப்புறம் இந்த புத்தகத்தோட பேரு விநாயக புராணம். இது இந்து கடவுளான விநாயகரை பத்தின கதைகள் சொல்ற ஒரு பழங்கால நூல். புராணம்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? அது ஒன்னும் இல்ல, கதைகள் மூலமா பெரிய பெரிய தத்துவங்களையும் நம்ம கலாச்சாரத்தையும் விளக்குற ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி தான்.
ஓகே, இப்போ இந்த புத்தகம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, இதுக்குள்ள என்ன மாதிரி கதைகள்லாம் இருக்கு? ஒரு சாம்பிள் பாப்போமா?
சொன்ன மாதிரி புராணங்கள்ங்கிறது வெறும் கதைகள் மட்டும் கிடையாது. அது அந்த காலத்தோட கலாச்சாரம், நம்பிக்கை, ஏன் வானியல் பத்தின அறிவியெல்லாம் கூட ஒன்னா சேர்த்து வச்சிருக்கிற ஒரு புதையல்.
இதுல எத்தனையோ கதைகள் இருக்கு. அதுல ஒண்ணு நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்கிற செவ்வாய் கிரகம், அதாவது மார்ஸ், எப்படி உருவாச்சுங்கிறத பத்தின கதை. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, அந்த கதையை சுருக்கமா பார்க்கலாம். கதைய பாருங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு பெரிய முனிவர் ரொம்ப தீவிரமா தவம் பண்றாரு. அப்போ அவரோட ஒரு சொட்டு வியர்வை பூமியில விழுது. அந்த இடத்துல இருந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய பூமி தாய் வளர்க்கறாங்க. அவனுக்கு அங்காரகன்னு பேர் வச்சு அவன் விநாயகரை வழிபட்டு ஆசீர்வாதம் வாங்குறான். இப்படிதான் செவ்வாய் கிரகம் உருவாச்சுன்னு இந்த கதை சொல்லுது. இப்போ கதைக்குள்ள இருந்து வெளியே வந்து மறுபடியும் இந்த புத்தகத்தோட பயணத்துக்கே போலாம். ஏன்னா இந்த கதையில இன்னும் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் பாக்கி இருக்கு.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. இவ்ளோ பழங்கால புராணங்கள், ஆன்மீகம் பத்தின ஒரு புத்தகம் எப்படி ஒரு ஸ்கூல் லைப்ரரிக்கு வந்துச்சு? கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு மனுஷனோட கதை இருக்கணும். அந்த புதிருக்கு விடை இங்க இருக்கு. உள்ள ஒரு சின்ன குறிப்பு. அதுல என்ன எழுதியிருக்குன்னா, சமீபத்தில் காலமான திரு எஸ் சோமையாவின் உறவினர்களால் வழங்கப்பட்ட ஒரு பங்களிப்பு அப்படின்னு.
ஆமாங்க, இந்த புக்கை யாரும் வாங்கல, இது ஒரு அன்பளிப்பு. திரு சோமையான் ஒருத்தரோட நினைவா அவரோட குடும்பத்தினர் பசங்க படிக்கட்டுமேன்னு இந்த புத்தகத்தை அந்த ஸ்கூலுக்கு டொனேட் பண்ணிருக்காங்க. அப்போ இந்த புத்தகத்தோட மொத்த பயணத்தையும் ஒரு தடவை யோசிச்சு பாருங்களேன். பழங்கால புராணத்துல ஆரம்பிச்ச ஒரு கதை தமிழ்ல எழுதப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சிங்கப்பூர்ல பப்ளிஷ் ஆகி சென்னையில பிரிண்ட் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஒரு ஸ்கூல் லைப்ரரியில பசங்களுக்கு சேவை செஞ்சிருக்கு. அதுவும் எப்படி? ஒரு குடும்பத்தோட அன்பளிப்பா, ஒருத்தரோட நினைவா. இது வெறும் ஒரு பொருளோட கதை இல்ல, ஒரு நினைவோட நீட்சி.
இந்த ஒரு பழைய புத்தகத்துக்கே இவ்ளோ பெரிய கதை இருக்குன்னா, உங்களை சுத்தி இருக்கிற சாதாரண பொருட்களுக்குள்ள இன்னும் என்னென்ன கதைகள் ஒளிஞ்சிருக்குமோ? சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.